ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஜூன் மாத பலன்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு போனஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்க போகுது. என்ன போனஸ்? அப்போ தொழிலில் நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. தொழிலில் நீங்கள் தான் டாப்பர். ஆறுனா யாரு? ரணருண ரோக சத்துருஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது வியாதி கடன் கஷ்டத்தை தருகிறார். நான்காம் இடம் கெடுகிறது. நான்குனா சுகஸ்தானம் கெடுகிறது. அலைச்சல் பொழப்பாயிடும். ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், புதிய சொத்து வேண்டாம், புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். ஏன்னா அஞ்சுனா சந்திரன், சந்திரனோட வீட்டில் புதன் இருக்கார் சார். இப்போ ஒரு மாசம் வேண்டாம், வேண்டாம்னா இப்போ கொஞ்ச நாள் வேண்டாம்னு சொல்றேன், அவ்வளவுதான். Don't get too much serious. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாம வேணாம். கழுத்து வரை வந்த கத்தி என்னை விட்டு சென்றது. நான் சொந்த அனுபவத்தை சொல்லுகிறேன் நண்பர்களே. உனக்கு என்னப்பா ஆன் டியூட்டியா இருக்க என்று யாராவது சொன்னா அதை அனுமதிக்காதீர்கள். அந்த இடத்துலயே உங்க வேலையை பத்தி நான் பேசுறேன்னா என் வேலையை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்கன்னு படக் படக்குன்னு பேசுவீங்க. முக்கியமா பெண்கள்கிட்ட சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. உங்கள் மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். பெண் எனும் ஒரு உறவு வந்தால் அவங்களோட ஏதாவது ஒன்று சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு அமைப்பு உருவாகிவிட்டது. ஒரு செட்டப்பை உருவாக்கிட்டீங்க. என்ன செட்டப்? செட்டப்பு நான் ஒன்றும் உருவாக்கலையே குருஜி, இருங்க வரேன். செட்டப் உருவாக்கிட்டீங்கன்னா ஒரு எல்லாரையும் அந்தந்த பிளேஸில் போட்டிங்கன்னு சொல்ல வந்தேன். ஸோ அப்போது ஜூன் மாத பலன்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு போனஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்க போகுது. என்ன போனஸ்? ராசியிலே இருக்கக்கூடிய சனி. நிறைய பேர் நான் சொல்லி சொல்லி இப்போ என்னாச்சு, சனியை வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சனியை வணங்க ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே தர்மவான் சனிக்கு பயப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கையை நடத்திக்கிட்டிங்கன்னா அதோட பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படி சொல்ல, சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த டயலாகை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் ரீச் பண்ண பெருமை IBC பக்தி நிர்வாகத்துக்கு தான் சேரும். அதனால் அவர்களுக்கெல்லாம் நன்றி. இதை நம்பிய உங்களுக்கும் நன்றி. இது உண்மையிலே நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஏன்னா சனி பத்தை பார்த்து விட்டார் என்றால் உலக புகழ் பெறுவீர்கள் என்பது திண்ணம். எனக்கு நடந்தது உங்களுக்கு சொல்கிறேன், நிஜமாக சொல்கிறேன். சனி பத்தை பார்த்தா வேர்ல்டு புகழ் பெறுவீங்க. இது வரைக்கும் உலக நாடுகளுக்கு போனதில்லை, இனிமே போவீங்க சார், இனிமே போவீங்க. மீனராசிக்காரர்கள் சனி பத்தை பார்த்துட்டு அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ரெண்டிலே சுக்கிரன் போச்சு. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவுட்டே இங்கே தான். சனிலாம் நல்லா தான் இருக்குது. பத்துக்குடைய தொழில்காரகன் குரு நான்குல இருக்கார், கேந்திரபலம். அப்போ தொழிலில் நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பார். தொழிலில் நீங்கள் தான் டாப்பர், எல்லாம் சூப்பராக இருக்கு, எல்லாம் நல்லா போகுது.
சரி, சம்பாதிச்சிங்க, காசு எங்கே? தெரில. பிஸியாக வேலை பார்க்குறீங்களா? ஆமாம். காசு எங்கே? தெரில. ஏன் தெரில? தெரில. எங்கே போகுது காசெல்லாம்? தெரியாது. நமக்கே தெரியாமல் போயிடும். ஏன் காசு எங்கே போகுதுன்னே தெரில. 24 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க, இஎம்ஐ ஏன் கட்டல? தெரில. அப்போ காசெல்லாம் எங்கே போகுது? தெரியல. நன்றாக புரிந்து கொள்ளணும். சில விஷயங்களில் தொடர்ந்து இன்வால்வ் ஆகும்போது மணிக்கு ஃபோக்கஸே கொடுக்கறது கிடையாது, ஒர்க்லேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெண்டு விஷயம் இருக்குது நண்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். பிராண்டிங், சேல்ஸ்னு ரெண்டு ஆக்டிவிட்டி இருக்குது. பிராண்டிங் எவ்வளோ முக்கியமோ சேல்ஸும் அவ்வளோ முக்கியம். பிராண்டிங் எவ்வளோ முக்கியமோ சேல்ஸும் அவ்வளோ முக்கியம். இது புரிஞ்சுக்கிட்டால் தான் பிஸ்னஸ் பண்ண முடியும். சேல்ஸை மட்டுமே நம்பிட்டு இருக்கவங்களுக்கு நிலைத்தன்மை போயிடும், பிராண்டிங் இருக்காது. பிராண்டிங் மட்டுமே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வருமானம் இருக்காது, வருமானம் போயிடும். ரெண்டும் முக்கியம். இந்த கையில் பிராண்டிங், இந்த கையில் சேல்ஸ் எடுத்துக்கும். இப்போ நான் விளக்கமாக சொல்கிறேன். நான்காம் வீட்டிலே சூரியன். இது எப்பேற்பட்ட பிரச்சனை? ஆறுக்குடைய சூரியன் நான்கிலே. ஆறுனா யாரு? ரணருண ரோக சத்துருஸ்தானாதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது வியாதி கடன் கஷ்டத்தை தருகிறார். நான்காம் இடம் கெடுகிறது. நான்குனா சுகஸ்தானம் கெடுகிறது. அலைச்சல் பொழப்பாயிடுது. ஓடுறீங்க ஓடியாரீங்க, ஓடுறீங்க ஓடியாரீங்க, எதுக்கு ஓடுறனே தெரில. ஐந்துக்குடைய யோகாதிபதி வீட்டில் 4 7க்குடைய குரு போய் உட்காந்து, இது புதன் போய் உட்காந்துடுறார், பாதகாதிபதி. 5 அவுட்டு. 5னா என்ன? புத்திரஸ்தானம். ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், புதிய சொத்து வேண்டாம், புதிய முயற்சி எது வேண்டாம். ஏன்னா 5னா சந்திரன், சந்திரனோட வீட்டில் புதன் இருக்கார் சார். இப்போ ஒரு மாதம் வேண்டாம், வேண்டாம்னா இப்போ கொஞ்ச நாள் வேண்டாம்னு சொல்கிறேன், அவ்வளோதான். Don't get too much serious. அப்போது 3 8 கூடிய சுக்கிரன் 2ல் உட்காந்துருக்கார். தனம், பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாமா? வேணாம். கழுத்து வரை வந்த கத்தி என்னை விட்டு சென்றது. நான் சொந்த அனுபவத்தை சொல்லுகிறேன் நண்பர்களே. 3 8 கூடிய சுக்கிரன் 2ல் இருந்தால் பணம் கையை விட்டு போகிறதுக்கான எல்லா ஆப்ஷனும் கண்ணு முன்னாடியே தெரியும். அதை நீங்களே பண்ணுவீங்க. மூத்தவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, அது ஒன்று தான். எதை பண்ணாலும் கேட்டு பண்ணுங்க, எதை பண்ணாலும் கேட்டு பண்ணுங்க. அண்ணா நான் பண்ணலாமா? பண்ணலான்னா பண்ணுங்க, இல்லை வேணாம்னா கீழே போட்டுருங்க. திரும்பி கூட பார்க்காதீங்க. ஐயோ வேண்டாம், அண்ணன் சொல்லிட்டார் வேண்டாம், கீழே போட்டுருங்க. நான் மனதிலிருந்து சொல்லுகிறேன். ஏன்னா 2 கூடைய செவ்வாய் சிம்மத்தில் 6ல் போய் மாட்டிகிட்டு இருக்கார். லாஜிக்காக சொல்கிறேன் சார். 6 கூடிய சூரியன், 6 கூடிய சூரியன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தை கெடுக்கிறார் குருவோட சேர்ந்து. அந்த குரு 10 கூடையவன். தொழில் ஆபத்தாகும், தொழிலில் கிடைக்கிற வருமானம்லாம் வீணாக போகும். 3 8 கூடிய சுக்கிரன் 2ல் இருக்கார், போச்சு. ஆக நான் என்னதான் குருஜி செய்யணும்? ஒன்றுமே செய்யக்கூடாது. இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் என்ன, இப்போ காலைல கடையை திறக்கிறீங்க, நியூஸ் பேப்பர் வரும், வழக்கம் போல் நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணுறீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் விற்கும், முன்னாடி இருக்கிற பொருட்கள்லாம் காலியாகும், சாயந்தரம் ஆனால் வருமானம் வரும், எடுத்து வீட்டுக்கு போவீங்க. ஒரு மிஷின் மாதிரி இதை பண்ணிகிட்டே இருங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. புது ஸ்டாக்ஸ் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா, பிராண்டிங் பண்ணலாமா, ஆன்லைன் டெலிவரி பண்ண வேணாம் சார். எதுவும் இன்வெஸ்ட் பண்ணால் வேஸ்ட்.
புரிகிறதா? ஒரு லேத்து மிஷின்காரங்களும் காலைல போகிறீங்க, லேத்து ஆன் பண்ணுவீங்க, மிஷின் ஓடும், 2 மிஷின் டேர்ன் பண்ணுவீங்க, 2 ஜாப் ஃபேஸிங் பண்ணுவீங்க, டேர்னிங் பண்ணுவீங்க, நர்லிங் பண்ணுவீங்க, எடுத்து வைப்பீங்க. இந்த வேலையை ஒரு மிஷின் மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. உங்களை நீங்களே ஒரு அப்ரண்டிஸ் மாதிரி நினச்சிக்கிங்க. நான் போவேன், இந்த வேலை பார்ப்பேன், வருவேன். நான் போவேன், இந்த வேலை பார்ப்பேன், வருவேன். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் போவேன், இந்த ஷூட்டிங் கொடுப்பேன், வீட்டுக்கு வருவேன், சாப்பிட்டு தூங்குவேன், இந்த வேலையை பார்ப்பேன். ஒரு திட்டமிட்ட லைஃப் ஸ்டைல். இதை தவிர வேறு எதுவும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. யோசிச்சிங்கன்னா ஆபத்து. இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களை கூப்பிடும், பணத்தை இழந்துரு, வா வா, கழுத்து இருக்கிற செயினை கொண்டு போய் அடமானம் வை, வேணாம், எனக்கு தொழிலே வேணாம், ஆணியே புடுங்க வேணாம், நான் ஏற்கனவே நல்ல தொழில் தான் பார்க்குறேன். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வீணா போன பழைய ப்ராப்ளத்தெல்லாம் எடுத்து போடுவார். லோடுக்கு பாண்டி ஜோக் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இங்கே பாருங்க ஜே, கேஸாக போடுங்க, ஆனால் பெரிய பெரிய கேஸாக பார்த்து போடுங்க. வண்ணாந்துறையில் இது காணா போன கேஸெல்லாம் என் மேலே போடாதீங்க, எனக்குன்னு ஒரு கெத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வீணாக போன கேஸெல்லாம் போடுவாங்க. நான் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் டீம் மெம்பர்ஸ்குள்ளே சண்டை வர்றது, அதை போய் பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்கிறது, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பிரச்சனையில் ஒரு மாதம் ஃபுல்லாக பிஸியாக வச்சுருப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? கிசு கிசுக்கள் வராமல் பார்த்துக்கணும். கிசு கிசுக்களுக்கு தீனி போடுவதே நம்மளுடைய ஆக்டிவிட்டி தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய மீடியாவில் இருக்கிற நண்பர்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு நான் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லுவேன், எங்கேனும் நீங்கள் ஆன் டியூட்டி போகிறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க உனக்கு என்னப்பா ஆன் டியூட்டி ஜாலியாக இருக்க என்று சொன்னால் அவர்களை அதை கிண்டல் அடிக்க அனுமதிக்காதீர்கள். உனக்கு என்னப்பா ஆன் டியூட்டியாக இருக்க என்று யாராவது சொன்னால் அதை அனுமதிக்காதீர்கள். அந்த இடத்துலையே உங்கள் வேலையை பற்றி நான் பேசுகிறேன்னா என் வேலையை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு எண்டு கார்டு போட்டுருங்க. இந்த வேலையை பற்றி கிண்டல் பண்ணது கம்பெனி ஃபுல்லாக பரவும். ஆக ஆன் டியூட்டி இவர் போகிறது ஜாலிக்கு தான் என்று ஒரு பேரே வந்துடும். எல்லாருமா சேர்ந்து பேரே வச்சுருவாங்க. உங்களுக்கு நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பேர் வச்சது வேற, இவனுங்கெல்லாம் சேர்ந்து வேறு பேர் ஒன்று வச்சு விட்றாங்க. அப்போது உங்களை கிண்டல் அடிக்க அனுமதிக்காதீர்கள். ஆன் டியூட்டி போகிறீங்களே, உங்கள் வேலை எப்படி இருக்கே, உங்கள் வேலை அப்படி, என் வேலை எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, இதில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி சுக்கிர பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது 2ங்கிறது பேச்சு, 3 8 கூடையவன், படக் படக்குன்னு பேசுவீங்க. முக்கியமாக பெண்கள்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. உங்கள் மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். பெண் என்னும் ஒரு உறவு வந்தால் அவங்களோட ஏதாவது ஒன்று சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. ஆக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். என்ன குருஜி ஏதாவது பாசிட்டிவ் ஏதாவது சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்து வந்தேன், ஒரு பாசிட்டிவ் இல்லை. வெளிநாடு போவீங்க, அது ஒன்று தான் பாசிட்டிவ். வேலை கிடைச்சா போங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க, ஊருக்குள்ளேயே இருங்க. பணம் கட்டி வெளிநாடு வேணாம், அதான் பணமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே. பேக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து ஒய்ஃப்ட்ட கொடுத்துருங்க, இல்லை அம்மாட்ட கொடுத்துருங்க. தொட முடியாத நீங்களே ஒரு பேரியர் உருவாக்கிடுங்க. நானே நினச்சாலும் அவங்கள்ட்ட கேட்டு தான் நான் வாங்கி ஆகணுங்கிற நிலைமைக்கு வந்துருங்க. ப்ராப்ளமே கிடையாது, யார் நினச்சாலும் வாங்க முடியாது.
செக்குக்கெல்லாம் கொடுக்காதீங்க, பவுன்ஸ் ஆயிரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. 24 மணி நேரமும் வேலை செஞ்சாலும் இஎம்ஐ கட்ட முடியலையே. ஒரே பிரச்சனை என்னென்னா 2 கோடிலாம் வீக், எல்லாரும் weak. Don't invest anything, don't buy anything, don't sell anything. இது மனசில் வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். நான் IBC நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டேன், ஒருவர் தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதை விட தன் குடும்பத்திற்கே பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான கிளாரிட்டி கிடைக்கும். ஒரு அஃபர்டபுள், கம்ஃபர்டபுள் ரேட்ஸ், அஃபர்டபுளான ஒரு விஷயங்களை நம்ம செஞ்சு தரணும் என்று சொல்லி, என்ன அஃபர்டபுள் கேளுங்க சார் சொல்லுவாங்க அவங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தெளிவான கைடன்ஸ் என்பது கிடைக்கும். அதே மாதிரி ஆன் the same day நீங்கள் கூகுள் மீட் எனக்கூடிய வீடியோ திரையில் என்னை காணலாம், பேசலாம். We are highly highly professionals. உலகில் மிகவும் தேடப்படுற ஷோனா வேறு என்ன ஷோ? நம்ம ஷோ தான். காலையில் 8 மணிக்கு IBC Bakthi, IBC போட்டிங்கன்னா நம்ம சேனலை பாருங்கள், வர்ற வீடியோஸை பாருங்கள், வயிறு நிறைய சிரிங்க. நாளை சந்தோஷத்துடன் தொடங்குங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.